படைத்து அளித்ததற்காக கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இது ஒரு தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு வித்தியாசமான முதன் முதலில் செய்யப்பட்ட நன்றாக செய்யப்பட்ட ஒரு நாவல். முன்பு பேசிய இரண்டு நண்பர்களும் இந்த நாவலினுடைய உள்ளடக்கம், அதனுடைய அதை பற்றிய விமர்சனங்கள் போன்றவற்றையெல்லாம் சொன்னார்கள். நான் பொதுவாக இந்த நாவல் எப்படி தமிழ் இலக்கியத்துக்குள்ளே நிற்கின்றது என்ற ஒரு புறத்தனை, இது அகத்தனை பற்றி அவங்கெல்லாம் பேசிட்டாங்க. இப்போ நான் ஒரு புறத்தனையை பற்றி சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த வேட்டை நாவல்கள் அல்லது வேட்டை சம்பந்தமான புத்தகங்கள் என்று சொல்லக்கூடியது ஆங்கிலத்தின் மூலமாக நிறைய நமக்கு படிக்க கிடைக்கின்றது. இதில் முக்கியமாக இந்த வேட்டை சம்பந்தமான புத்தகங்களை எழுதி பிரபலமாக்கியவர் என்று சொன்னால் கேப்ஸ்டிக்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அவர் தான் ஆப்பிரிக்கன் ஹண்டிங் பற்றி மற்றவற்றை பற்றியெல்லாம் எழுதி ஒரு பெரிய இதுக்குன்ற ஒரு பதிப்பகம் அல்லது லைப்ரரி மாதிரி ஒன்றை உருவாக்கி உலகத்தினுடைய அத்தனை அந்த வேட்டை நூல்களையும் ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் ரெண்டையுமே தன்னுடைய எடிட்டோரியல் இதில் கொண்டு வந்தார். தன்னுடைய பதிப்பகம் வழியாக கொண்டு வந்தார். சாதாரணமாக அந்த ஈட்டி அம்பு இதில் ஆடின வேட்டையிலிருந்து கடைசி வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் உள்ள எல்லாவற்றை பற்றியான புத்தகங்களையும் அவர் தொகுத்து இது பண்ணார். குறிப்பாக நம்முடைய இந்திய இதில் இருக்கக்கூடிய கென்னத் ஆண்டர்சன், ஜிம் கார்பெட் போன்றவர்களுடைய நூல்களையும் அந்த ஆம்னி பஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரே இதில் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கார். ஆங்கிலத்தில் குறிப்பாக இந்த வேட்டை என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கியத்தை பிரபலப்படுத்தியவர்கள் என்று சொன்னால் ரெண்டு வார்த்தை சொல்லலாம். ஒன்று Ernest Hemingway, Green Hills of ஆப்பிரிக்கான்ட்டு சொல்லி ஒரு நான் ஃபிக்ஷன் புத்தகம் எழுதியிருப்பார். அதில் தன்னுடைய சஃபாரிங்கிற அந்த சஃபாரி இலக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையே பிரபலப்படுத்தியவர் இந்த எர்னஸ்ட் ஹெமிங்வே.
தன்னுடைய அனுபவத்தையும் என்றால் அவர் அந்த கப்பலில் அந்த கடலில் போய் அந்த மீன் பிடிக்கிற அந்த அனுபவங்கள், இந்த மாடு பிடி சண்டையை பற்றிய அனுபவங்கள், இவற்றை பற்றியெல்லாம் இந்த அட்வென்ச்சர்னு சொல்லக்கூடிய இந்த சாகச எழுத்துக்களை எல்லாம் நேரடியாக போய் அனுபவித்து எழுதியவர். அதே மாதிரி ஆப்பிரிக்காவில் போய் இதை பற்றி எழுதுகிறார். மற்றவர்களுடைய கதைகளையும் தொகுத்து சொல்கின்றார். இரண்டாம் பட்சமாக அந்த அவற்றை சொல்கிறார். அதே மாதிரி இன்னொருத்தர் தியாடோர் ரூஸ்வெல்ட்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி ஒருத்தர். அவர் ஒரு வேட்டைக்காரர், நேச்சுரலிஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாம் உருவானவர். அவருடைய தன்னுடைய புத்தகங்கள் மூலமாக தன்னுடைய ஜனாதிபதிங்கிறதுனால அவர் மூலமாக இந்த வேட்டை இலக்கியம்ங்கிறது உலகம் முழுவதும் பரவியதுன்னு சொல்லலாம். எர்னஸ்ட் ஹெமிங்வே புனைகதை எழுத்தாளராக இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஃபிக்ஷனல் அந்த நான் ஃபிக்ஷன் இதில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறார். அவருடைய மற்ற ஓல்டு மேன் அண்ட் the sea அந்த மாதிரியான இது அது வேற ஒன்று. இப்படி இந்த வேட்டை என்று சொல்லக்கூடிய மனிதனுக்கும் மிருகத்துக்கும் அல்லது மனிதனுக்கும் புலிக்கும் உள்ள அந்த வேட்டை என்று சொல்லக்கூடியது காலங்காலமாக இந்த தத்துவவாதிகள் கூட ஒரு பிரெஞ்சு இந்த ஸ்பானிஷ் அவர் கூட இதனுடைய தத்துவத்தை அழகாக சொல்லியிருக்கிறார். முதல் எப்படி மனிதன் புலியினுடைய ஸ்கேவஞ்சராக இருந்தான், புலி அடித்து தின்னதை தான் போய் அந்த மிச்ச மீதியை தின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த இருந்தான். பிறகு எப்படி புலியை வேட்டையாடக்கூடிய ஒரு நிலைக்கு போனான். பிறகு அந்த கன்சர்வேட்டரி பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலைமை, இந்த மாதிரி அதை பால்படுத்தக்கூடிய அந்த மாஃபியா குரூப் வந்து அதையெல்லாம் இது பண்ணுறாங்களே, அந்த மாதிரியான இது எப்படி இப்போ ஒவ்வொன்றாக டெவலப் ஆகிருக்கு. அதே மாதிரி இதனுடைய ஆன்மீகம் என்ன என்பதை பற்றியெல்லாம் ஹண்டர் இந்த மாதிரி 2-3 பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. எனவே இப்போ இந்த வேட்டை இலக்கியங்கிறது சொல்லக்கூடியது பெரும்பாலும் ஜிம் கார்பெட் முதல் கொண்டு எல்லாருமே இந்த மேன் ஈட்டர்னு சொல்லக்கூடிய ஆட்கொல்லி புலிகளை பற்றி அல்லது ஆட்களை மக்களை துன்புறுத்தக்கூடிய மிருகங்களை பற்றிய கதைகள், நேரடி அனுபவங்கள், அவர்களுடைய வேட்டை அனுபவங்கள் இவற்றை பற்றி சொல்லக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. இன்னொன்று அதை கதையாக சொல்லக்கூடிய இன்னொரு வகையானது என்று ரெண்டு வகை இருக்கின்றது. இதில் மனிதன் காட்டிலே வேட்டையாடி இருக்கின்றான், கடலிலே வேட்டையாடுறான், நிலத்திலே அல்லது சமவெளியில் இருக்கக்கூடிய வாழ்க்கைங்கிறது, விவசாய வாழ்க்கைங்கிறதுல வேறு வகையான கால்நடைகளை வளர்க்கின்றார் என்று சொல்லக்கூடியது. இதில் அந்த காடும் கடலும் அதனுடைய வேட்டை அனுபவங்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. உலக இலக்கியத்தில் ஒரு முக்கியமான நாவல் என்று சொல்லக்கூடியது மோபிடிக். அவர் கூட குறிப்பிட்டார். மெல்வில் எழுதின அமெரிக்க நாவல் மோபிடிக். அமெரிக்க நாவல்கள்லேயே மிகச்சிறந்தது எது என்று கேட்டால் கூட மோபிடிக் என்று தான் சொல்லுவேன். அதே மாதிரி உலக இலக்கியத்தினுடைய முக்கியமான ஒரு நாவலாக டால்ஸ்டாய், டாஸ்டாவ்ஸ்கி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இணையாக இந்த ஒரு நாவலை சொல்லலாம். ஏனென்றால் டால்ஸ்டாய், டால்ஸ்டாவ்ஸ்கி எல்லாமே மனித உறவுகளை, மனித அந்த போர்களை இதை பற்றி சித்தரித்தவர்கள். இவர் கடலில் மிருகத்துக்கும் மனிதனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு இதை சொல்லுகின்றார். மிக பிரமாதமான ஒரு நாவல் என்று சொல்லலாம். அது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டதாக சொல்கிறார்கள். தி ஜானகிராமன் அதை மொழிபெயர்த்தார் என்று சொல்கிறார்கள். முழுசா பண்ணாரா சுருக்கி பண்ணாராங்கிறது தெரியல. ஆனால் திமிங்கல வேட்டை என்று சொல்லி ஒரு 67 வாக்கில் ஒருத்தர் காதம்பரி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் ஒரு 200-250 பக்கத்தில் அதை சுருக்கி சொல்லியிருக்கிறார் திமிங்கல வேட்டை என்று. பின்னாடி யாரோ கூட செஞ்சுருக்காங்க, இந்த சிவன் அந்த மாதிரி ஆட்கள் சுருக்கி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த சுருக்கமான அந்த திமிங்கல வேட்டைங்கிற அந்த காதம்பரியினுடைய நூல் ஒரு நல்ல நூல் தான். இந்த வேட்டை இலக்கியம் சம்பந்தமாக சொல்லும்போது தமிழில் வந்திருக்கக்கூடிய சிலவற்றை குறிப்பிடுவது உங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம். எப்படி மோபிடிக்கு மீன்பிடிப்பு அந்த திமிங்கல வேட்டையை பற்றி சொல்கின்றதோ அதே போல் தாத்தாவும் பேரனும் என்று ஒரு நூல் வள்ளிக்கண்ணன் மொழிபெயர்த்து அந்த காலத்தில் வந்திருக்கின்றது. தாத்தாவும் பேரனும். அதில் அந்த மீன் பிடித்தல், மீன் வேட்டை என்பதை பற்றிய ஒரு தத்துவ விசாரணை மாதிரி அந்த பேரனுக்கு தாத்தா சொல்லக்கூடிய ஒன்றாக வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாவலை தமிழில் இருக்குங்கிறதுக்காக அதை குறிப்பிடுகின்றேன். வேட்டை அந்த அல்லது இந்த மாதிரியான வேட்டை சம்பந்தமான இலக்கியத்தில் அது ஒரு முக்கியமான நூலாகவும் இருக்கின்றது. அதே மாதிரி அமெரிக்காவில் இந்த பஃபாலோ அல்லது அமெரிக்கன் பைசன் சொல்லக்கூடிய அதை வேட்டையாடினார்கள். இதை பற்றி ஒரு 2 நூல்கள் தமிழில் வந்திருக்கு. அந்த தமிழில் வந்திருக்கக்கூடிய நூல்களில் ஒன்று இயர்லிங்னு சொல்லக்கூடிய ஒரு நாவல், ஒரு ஜூவனில் நாவல்னு சொல்லலாம், பெரியோர்கள் படிக்கக்கூடியது, சிறியோர்கள் படிக்கக்கூடியது, எல்லாமாக இருக்கக்கூடிய ஒரு நாவல். அமெரிக்காவில் மிக பிரபலமானது. சினிமாவெல்லாம் கூட வந்து ரொம்ப நிறையா அவார்டுகள் எல்லாம் வாங்குச்சு. இளமை கனவுன்னு சொல்லி அதை தமிழில் ஒரு 70 வாக்கிலேயே மாயாவி என்று சொல்லக்கூடியவர் ஒருத்தர் மொழிபெயர்த்து ஒரு 300-350 பக்கம் இருக்கக்கூடிய பெரிய புத்தகம் அதை வெளியிட்டிருக்கிறார். மிக அதாவது நம்ம நாவல் இலக்கியத்தினுடைய உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடியவற்றை பற்றியெல்லாம் சொல்லும்போது வேறு வேறு அளவுகோள்களை வைப்போம். இது அப்படி அல்ல, சாதாரண எளிய ஒரு அந்த காட்டுக்குள்ளே வாழக்கூடிய ஒரு சிறு பையனை பற்றிய, ஜோடின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன், அவன் வளர்க்கக்கூடிய ஒரு மான்குட்டி பற்றிய ஒரு கதை தான். இருந்தாலும் அந்த கானகம் பற்றிய, ஏனென்றால் வேங்கை வனம் என்பது புலியை பற்றி மட்டுமல்ல, அந்த வனத்தை பற்றிய கதை. புலிங்கிறது கடைசி பகுதிகளில் தான் மச்சிலிங்கிற புலியினுடைய இது கடைசி, இது அந்த காட்டை பற்றிய ஒரு கதை தான். எனவே அந்த காட்டையும் வேட்டையையும் பற்றிய சில நூல்களை நான் சொல்ல நேர்கின்றது. இந்த ரெண்டு நூல்கள் தமிழில் இருக்கின்றது என்பதாலே அதை நீங்கள் படித்து பார்க்கலாம். இன்னொன்று, இது ஒரு சரித்திர நாவல் என்று சொல்லக்கூடிய மாதிரி, அதாவது சரித்திரம்னா அந்த காலத்து சரித்திரத்திலிருந்து இந்த காலத்து சரித்திரம் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு சரித்திர நாவலாக இதை இந்த வேங்க வனத்தை சொல்லலாம் என்பதால் இந்த பாணியில் வந்தது இந்த காவல் கோட்டை மாதிரி ஒரு சில நாவல்கள் தான் இந்த மாதிரி அந்த சீன் பை சீன், அந்த காட்சி காட்சிகளாக நாடக தருணங்கள் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தருணங்களை வைத்து ஒரு கதையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த நாவல் உருவாகி இருப்பதை பார்க்கலாம். ஒரு காலத்தில் சரித்திர நாவல் என்று தமிழில் சரித்திர நாவல் என்று சொல்லக்கூடியதே கல்கிபாணி நாவலாக மாறிவிட்டது. பின்னாடி பிரபஞ்சன், பாலகுமாரன் போன்றவர்கள் கொஞ்சம் அதிலிருந்து மாறுதலை கொண்டு வந்தார்கள். இருந்தாலும் முழுமையான சரித்திர நாவல் என்று சொல்லக்கூடியது இது மாதிரி வரணும், வேங்கை வனம் மாதிரி வரணும் என்று தான் நினைக்கின்றேன். வேங்கை வனம் என்ற பெயரிலேயே கோவிமணி சேகரன் ஒரு சரித்திர நாவல் எழுதியிருக்கிறார். அது தெற்கத்தி மறவர்களை பற்றிய ஒரு சரித்திர நாவல் என்று நினைக்கின்றேன், வேங்கை வனம் என்ற பெயரில். அதே போல் இதில் வரக்கூடிய அந்த நூர்ஜஹான், மற்ற அந்த முகலாய அரசிகள், காதலர்கள் பற்றி சில நூல்கள் தமிழில் வந்திருக்கு. அபு நிசா, நூர்ஜஹானுடைய சலீம் அனார்கலி பற்றி, நூர்ஜஹானை பற்றியெல்லாம் தீனா சுப்பிரமணியம் மாதிரி ஆட்கள், சிரஞ்சீவி போன்றவர்கள் எல்லாம் இதை அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. நான் அந்த காலத்தில் அந்த காதல்ங்கிற ஒரு இதுக்காக அதை எல்லாத்தையும் படித்திருக்கின்றேன். தமிழுடைய ஆரம்ப காலத்தில் சரித்திர நாவல் என்றாலே ராஜபுத்தர்களை பற்றி, ரஜபுத்தர்கள், அது இங்கிலீஷில் ரஜபுத்தருங்கிறாங்க, ராஜ்புட்டுங்கிறாங்க. அது ரஜபுத்தா, ராஜ்புத்தா, சலுக்கியரா, சாளுக்கியரா, சதவாகனரா அல்லது சாதவா அகனர் என்னமோ அதை பிரித்து வேறு விதமாக அர்த்தமெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த சரித்திர பெயர்களில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அது என்னங்கிறது அந்த மொழியை தெரிஞ்சு இது பண்ணணும்.
ராஜ்புத்
ராஜபுத்தன்னு இங்கிலீஷில் படிக்கிறோம், அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல.
இல்லை, ஹிந்திலையுமே ராஜ்புத் தான்.
ராஜ்புத் ராஜ்புத்
ராஜபுத்
ராஜ்புத் தான் சொல்லுவோம்.
ரஜபுத்தர்கள்ன்ட்டு நம்ம இது பண்ணுறோம் இல்லையா?
தமிழ்ல வந்து
நம்ம தான் அப்படி சொல்கிறோம்.
ஏன் ராஜ, அதாவது இங்கிலீஷ்லேருந்து வர்றது
அதான் ராஜபுத்திரர்கள் சொல்றது கூட ராஜபுத்திரர்கள்.
ரஜபுத்து, சலுக்கியர்கள்ம்பாங்க இங்கிலீஷில். அதே மாதிரி நம்ம இதில் சாளுக்கியர்கள்ம்பாங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. சரி, அது இருக்கு. ஆரம்ப காலத்தில் ராஜபுதனத்தை பற்றிய நாவல்கள் தான் இந்திய அளவிலும் தமிழ்நாட்டிலும் நிறைய எழுதப்பட்டிருக்கின்றது. சரித்திர நாவல் என்றாலே அதுதான், அதை பற்றி எழுதுறதாங்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கின்றது. சாண்டில்யன் கூட ஆரம்பத்தில் அதைத்தான் எழுதுகிறார். பின்னாடி தமிழ்நாட்டு வரலாற்றை எழுதுங்கள் என்று சொல்லி கட்டாயப்படுத்திய போது தான் பின்ன எழுத ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி இந்திய நாவல்கள் இன்னொன்றையும் சொல்லணும். இவர் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போய் இன்னொரு சரித்திரத்தை எழுதுகின்றார். இது ஒரு இப்போது ஆங்கிலத்தில் தமிழர்கள் நாவல் எழுதியிருக்கிறார்கள். அதை ஆங்கில நாவல் என்று சொல்வதா தமிழ் நாவல் என்று சொல்வதா என்றால் தமிழ் நாவல் தான். தமிழினுடைய களம், தமிழினுடைய பண்பாடு இதுதான் அதில் வர்றதுங்கிறதுனால அதை ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் தமிழ்நாட்டு நாவல் என்று தான் சொல்ல முடியும். இப்போ விஜயநகர் பீரியட், அந்த தஞ்சாவூர் மன்னர்கள், அந்த நாயக்கர்கள் பீரியடில் தெலுங்கு இலக்கியம் பூராமே தஞ்சாவூரில் தான் உருவாச்சு. இன்றைக்கி தெலுங்கினுடைய கோல்டன் ஏஜ், அந்த பொற்காலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இலக்கியங்கள் பூராமே தஞ்சாவூர் பகுதியிலிருந்து உருவான இலக்கியம்தான். அதைத்தான் அவர்கள் தெலுங்கு இலக்கியமாக கொண்டாடுகிறார். இப்போ நாம் அதை தமிழில் இங்கே உருவான இலக்கியமாங்கிறது அது ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி தான் இவர் ராஜபுதனத்தில் போய் ஒரு கதையை எடுத்து எழுதுகிறார். இவர் தமிழ்நாட்டு எழுத்தாளரை இந்திய எழுத்தாளராகிற ஒரு இதெல்லாம் வந்துடும். எனவே இந்திய அளவில் போய் அவர் அந்த நாவலை எழுதியிருக்கிறார். இந்திய அளவில் போய் நாவலை எழுதியவர்கள் என்று சொல்லக்கூடிய கொஞ்சம் சீரியஸாக எழுதினவர் என்று சொல்லக்கூடிய அளவில் அவர் ஒரு முக்கியமான ஒரு பங்கை இந்த தமிழ் நாவல் உலகத்துக்கு தந்திருக்கின்றார் என்று தான் நினைக்கின்றேன். ஸ்டடி பண்ணி ஒரு நாவலை எழுதுவதுங்கிறது தமிழ்நாட்டில் இப்போ தான் அதிகரித்திருக்கின்றது. முதல்ல ராஜாம் கிருஷ்ணன் சொல்லுவாங்க, ஊட்டியில் போய் இருந்தபோது அந்த குறிஞ்சி மலர் என்று எழுதினார், ஸ்டடி பண்ணி எழுதினார். அதில் ஒரு ட்ரைனஸ் இருக்கும், ஒரு வறட்சி இருக்கும். இந்த காலத்தில் நிறைய அது மாதிரி வெளிநாட்டில் இப்போ வாழ்ந்தவர்கள் அந்த வாழ்க்கையை பற்றியெல்லாம் எழுதுகிறார்கள், சொந்த அனுபவத்தை பற்றி எழுதுகிறார்கள். இது அங்கே போய் பார்த்து அதை ஸ்டடி பண்ணி எழுதப்பட்ட ஒரு நாவல் என்ற அளவில் இது ஒரு வித்தியாசமான நாவல் தான். அங்கேயே போய் இருந்து வாழ்ந்து எழுதக்கூடிய வேட்டை நாவல்கள், வேட்டை நூல்கள் நிறைய இருக்கின்றன. அப்படி இல்லாமல் இவர் அந்த மச்சிலியை பற்றி சொல்லும்போது கூட சொல்லுவார்கள், அது 13-15 வருஷம் என்னமோ அதை ஸ்டடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நிறைய வீடியோக்கள், நான் கூட நிறைய வீடியோக்கள் பார்த்தேன். அந்த வீடியோ ஒரு குறிப்பிட்ட தருணத்தை அந்த வீடியோக்கள் காட்டுகின்ற, இப்போ முதலையோட சண்டை போடுறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். அதை அப்படியே ஒரு சாப்டராக்கி இருக்கிறார். ரொம்ப அட்டகாசமாக அந்த காட்சியை கொண்டு வந்து கண் முன்னே நிறுத்துகின்றார். அதே மாதிரி நிறைய அந்த புலிகளை பற்றிய அந்த புலி, ஆண் புலி வந்து அதை இது பண்ணுறது, அந்த தன்னுடைய குட்டிகளை வெளியேற்று, இதை எல்லாம் ஒரு மாதிரி புனைவாக அந்த வீடியோக்களில் சொல்கிறார்கள். ஆனால் அது சரியாக வரல. வேணும்னே அவங்க முன்னாடி நடந்த நிகழ்ச்சியை இப்பொழுது சில காட்சிகளை ஒட்ட வைத்து அதை சொல்கிறார்கள் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவர் அந்த காட்சிகளை எல்லாம் மிக நேர்த்தியாக புனைவாக்கி காட்டியிருக்கிறார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த புலியை பற்றின வர்ணனைகளும் சரி, குறிப்பாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்கும்போது அவருடைய புறச்சூழ்நிலை, அந்த மரங்களை பற்றி, செடிகளை பற்றி, அந்த மிருகங்களை பற்றி, விலங்குகளை, பறவைகளை பற்றி எல்லாம் மிக ஆராய்ச்சி செய்து அல்லது இது பண்ணித்தான் சொல்லுகிறார் என்பது நன்றாக தெரிகின்றது. எனவே இந்த குறிப்பிட்ட அந்த வனத்தினுடைய குறிப்பிட்ட அந்த நாடக தருணங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ட்ராமாட்டிக்கான ஒரு தருணங்கள், அதை அழகாக இவர் கொண்டு வந்து வைத்திருப்பதை பார்க்கலாம்.
இதில் அந்த புலியை பற்றி அந்த அந்த இதில் எல்லாம் சொல்கிற போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முன் கால்கள் என்று கூட சொல்ல மாட்டேங்கிறார், முன் கைகள் தான் சொல்கிறார். கைகளால் அது கை ஸ்டெப் வைக்கிறது, அதை தூக்கி காற்றிலே அது அலையிறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் ரொம்ப அழகாக அந்த வீடியோக்குள்ளோ மற்றதுகளிலோ நேர்லேயே பார்த்து அதையெல்லாம் கொண்டு வந்திருப்பதை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. எனக்கு இந்த கோபாலகிருஷ்ணனுடைய ஆரம்பகால கதைகள் அவ்வளவாக சுப்பிரபாரதி மணியனை விட நல்லா எழுதுறார் திருப்பூர் பற்றி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பின்னாடி அசோகமித்திரன் பாணி தான் தனக்கு பிடிச்சதுங்கிற சொல்கிற போது கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு அசோகமித்திரனுடைய இது இதாகாது. பின்னாடி அந்த அவருடைய மனைமாட்சி வந்தபோது தான் அவர் அந்த அந்த நாவல் எனக்கு மிக நன்றாக பிடித்திருந்தது. அதனுடைய 3 கதைகள், அந்த 3 கதைகளோட கடைசி பகுதிகள் மட்டும்தான் கொஞ்சம் எனக்கு ஒரு வேணும்னு செஞ்ச ஒரு இது மாதிரி முடித்த மாதிரி இருந்தது. மற்றபடி அதனுடைய இது மிகச் சிறப்பாக இருந்தது. அதற்கு அப்புறம் அதை விட சிறப்பாக எனக்கு இந்த வேங்கை வனம் என்று சொல்லக்கூடிய இந்த நாவல் பிடித்திருக்கின்றது. இதை பற்றி அதன் நுணுக்கங்கள் அதை பற்றியெல்லாம் விரிவாக எழுதணும். எழுதும்போது தான் அதை எல்லாம் சொல்ல முடியும். இந்த மச்சிலியை பற்றி கூட அந்த மச்சிலி இந்த மீன் குறி ஏதோ இருக்கிறதுனால அதுக்கு மச்சிலினாவே மீன்னு சொல்லுவாங்க, அந்த அங்கே சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மீன் குறி இருக்கிறதாக சொல்கிறாங்க. அது ஒரு டாக்குமெண்ட்ரி அந்த பிபிசிக்கு எடுத்த 13 வருடங்களாக அதை ஸ்டடி பண்ணி எடுத்த ஒருத்தர் நிக்கா நேக்கன்ட்டு வருவார் இதில் கூட நிக்கு. ஆனால் ஆக்சுவலாக அவர் டைரக்டர் தான், கேமராமேன் அல்ல. அதை மாற்றி போட்டிருக்காரு. அவர் அந்த கேமராமேனுடைய சில கூற்றுகளையும் கூட இதில் கையாண்டிருக்கின்றார். அப்படி அதே மாதிரி பிரிட்டிஷ் அந்த பெண்களுடைய இதுகளெல்லாம் கூட படித்து இது பண்ணித்தான் செஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். மிக அழகாக அந்த காட்சிகளை கொண்டு வந்திருக்கார். எப்படின்னா இப்போது அந்த பிரிட்டிஷ் அந்த அல்லது அமெரிக்க பெண்மணி அந்த பரனில் உட்காந்து, பரனுக்கு என்னமோ பேர் சொல்லுவார், அந்த பரனில் உட்காந்து சுடுவதற்கு தயாராக இருக்க எல்லாரும் போய் அந்த புலியை சுற்றி வளைத்து கொண்டு வந்து அங்கே அவன் முன்னாடி நிறுத்தும் போது அவன் சுடுகின்றார். ஒரே ட்ரைனிங் எடுத்து தான் வருவாங்க, ஷூட் பண்ணுற ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்தாலும் ஒரே ஷூட்டில் ஒரே சுடுதலில் அதை விழுதுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. அது உண்மையில அப்படி நிகழ்ந்திருக்கலாம்.
இவர் என்ன செய்கிறார் என்றால், இந்த வனத்தில் இந்த புலியை நமக்கு மற்ற எல்லா காட்சிகள் மூலமாக கொண்டு வந்து நம்முடைய கண் முன்னாடி கொண்ட துரத்தி கொண்டாந்து முன்னாடி வைக்கிறார். நம்ம ஷூட் பண்ண முடியறதில்ல, அது ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கிளிக் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ரொம்ப அருமையாக இதை செய்திருக்கிறார் என்று சொல்லி என்னுடைய இந்த சுருக்கமான உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
இல்லை, எங்கிட்ட வாசிக்க.